அது நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு செய்யும் ஒரு துரோகமாக தான் நான் பார்க்குறேன். அது நம்மளுடைய ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் தான் காட்டுது. குழந்தைகளுக்கு அவர்களால் அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேச முடியாது, அது நம்ம தான் பேசியாகணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அற வழியில தான் இதுக்கு போராட்டம் ஆரம்பிக்கணும். அதனால நான் இதில் என்ன ஒரு முடிவாக இருக்கேன்னா, இதில் அவங்க ஒரு தீர்வு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து தமிழக அரசாங்கத்தோடு தமிழ்நாடோடு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதை நெகோசியேட் பண்ணுங்க, டேபிள்ல உட்காந்து பேசுங்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது பேசுங்க. ஆனா கல்விக்கான நிதி உதவி, அந்த நிதியை எங்களுடைய மக்களிடமிருந்து பெற்று தந்த நிதி வரியை நிதியாக திருப்பி தருவதில் ஏதாவது பாதகம் விளைவிப்பது சரியல்ல. இதை உடனடியாக ஒன்றிய அரசு வித்ட்ரா பண்ணணும். அது வரைக்கும் வந்து இங்க வந்து நாங்க வந்து ஒரு கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்க போகிறோம். அது எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, அது நானே உட்கார போறேன், நான் தான் உட்கார போறேன். அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்களோ அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதை நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாவே பார்க்குறோம். தமிழ்நாடு குழந்தைகளின் நலமா இல்லை உங்களுடைய அராஜக போக்கின் ஒரு மெத்தனமா என்பது இந்த போராட்டத்தில் தெரிஞ்சிடும். அதனால என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் என்னன்னா, இந்த தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நெகோசியேட் பண்ணணும். எதை ஒத்துப்போம் எதை ஒத்துக்க மாட்டோன்றதை டேபிள்ல நெகோசியேட் பண்ணணும். இதை வந்து பண்ணி தான் அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிமாண்டோட இந்த காசை ரிலீஸ் பண்ற வரைக்கும், இந்த ரிலீஸ் பண்ற டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் இங்க வந்து நாங்கள் வந்து ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போறோம்ன்ற அறிவிப்பை இங்க அறிவித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது இன்றைக்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மொழி இதுதான். சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய போராட்ட விதானங்கள் இதுதான். அதனால எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில நாங்கள் இந்த போராட்டத்தை துவங்குகிறோம். என்னுடைய பணிவான வேண்டுகோள் தமிழக மக்களுக்கும், என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும், தமிழ்நாடு சொந்தங்களுக்கும், இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவா எடுப்போம். எனக்கு தெரிஞ்சு நீங்க தமிழ்நாட்டில் இதை விட ஒரு சீரியஸான இஷ்யூ கிடையாது. இதை வந்து ஒரு சீரியஸாக இந்த இஷ்யூ எடுத்து இதை பொது வழியில சர்ச்சை செய்து இந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, ஒரு ஜல்லிக்கட்டை நம்ம பார்த்தோம், ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு நினைத்தால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு போராட்டத்தை பார்த்தோம். நம் குழந்தைகளுக்காகவும் நம்ம வாய்ஸ் அவுட் பண்றது நம்மளுடைய ஒரு கடமைன்னு தான் நான் நினைக்கிறேன். அற வழியில இதை மறுபடியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்க எங்களை வந்து பிளாக்மெயில் எல்லாம் பண்ண முடியாது என்ற செய்தியை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால எல்லா என்னுடைய சொந்தங்களுக்கும் இது அரசியல் அப்பாற்பட்ட